தயாரிப்பாளர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. இப்போ நைட்டு வந்து ஆல்மோஸ்ட்டு பத்து மணி ஆக போகுது. நான் ஆஃபீஸ்லேருந்து தான் இந்த வீடியோவை போடுறேன். எதுக்காக போடுறேன்னா, ஒரு முப்பது வருஷமாக நாமெல்லாம் வந்து சினிமாவில் பல துறைகளில் வந்து வேலை செஞ்சு அனுபவத்தை எடுத்துக்கிட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம இங்கே நிற்கிறோம். பட் அப்போ ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும். ஒரு மூணு வருஷமாக ஆச்சு நாங்கள் இன்ஸ்டியூட் ஆரம்பித்து. நானும் நண்பர் செல்வா, அதாவது இளைய தளபதி விஜயோட மாமா, ஒளிப்பதிவாளர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த இன்ஸ்டியூட் ஆரம்பித்தோம். இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பித்ததோட நோக்கம் என்னென்னா, நாங்கள் வந்து வியாபாரத்தில் இருக்கோம். வெறும் ஒரு இயக்குனர் தயாரிப்பாளர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு வியாபாரத்தில் இருக்கிறோம். வியாபாரத்துக்கு இருக்கும்போது தமிழ்நாட்டில் எடுக்கப்படுற எல்லா படங்களும் வியாபாரத்துக்கு வரும். பெரிய படங்கள் எங்ககிட்ட வராது. சின்ன படங்கள், அதாவது ஒரு கோடியிலேருந்து ஒரு ஒன்றரை கோடிக்குள்ளே எடுக்கிற படங்கள் எங்ககிட்ட வரும். இப்படி பார்க்கும்போது வருஷத்துக்கு ஒரு எண்பது படங்கள் எங்ககிட்ட வரும். இந்த எண்பது படத்தையும் போய் நாங்கள் பார்க்கும்போது அந்த படத்தோட டைரக்டர் தயாரிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுசு. தயாரிப்பாளருக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் அவர் பண்ணியிருப்பார். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த டைரக்டர் வந்து ஒரு ஓப்பு கொடுத்துருப்பார். இந்த படத்தை நான் எடுத்தேன்னா ஓடிடியில் விற்றுருவேன், சேட்டலைட் விற்றுருவேன் அப்படின்னு ஏதோ ஒரு ஓப்பு கொடுத்துருப்பார். அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார். சரி, ஓகே, இப்போ நம்மகிட்ட படம் வந்தாச்சு, பார்த்தாச்சு. இப்போ அந்த டைரக்டர் கூப்பிட்டு நம்ம பேசுகிறோம்ல, பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தம்பி நீ என்ன பண்ணியிருக்க, என்ன உனக்கு அனுபவம், எப்படி படத்தை எடுத்த அப்படின்னா நம்ம கேட்ட கேள்விக்கு வந்து நேரடி பதில் இருக்காது. அவர் வந்து நான் இந்த ஊருக்கு போனேன், இவ்வளோ செலவு பண்ணேன், இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு போனேன், இந்த கேமரா வச்சு எடுத்தேன், இதில் வந்து டிஐயில் வந்து இப்படி நான் பண்ணேன், இப்படி டெக்னிக்கல் வைஸ் பேசுகிறாப்புல. இது ஒரு ஆளாக பேசுனா பிரச்சனை இல்லை. அதாவது அந்த ஒரு அறுபது எழுபது படங்களில் டைரக்ட் பண்ண எல்லாருமே இப்படி தான் பேசுகிறாங்க. அப்புறமா அவங்க ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம பேசும்போது தான் தெரியுது எல்லாமே என்ன, யாருக்கிட்டையுமே ஒரு உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணலை. சரி, ப்ராப்பராக ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் அவங்க கற்றுக்கிட்டாங்களான்னா அதுவும் கற்றுக்கல. அப்போ என்னென்னா, அவங்களாம் ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க. நல்ல விஷயம். ஷார்ட் ஃபிலிம் எடுத்து தன்னை தயார்படுத்திக்கிறது வந்து நல்ல விஷயம் தான். ஏன்னா உடனே ஒரு டேரக்டர் போய் எனக்கு அசிஸ்டன்ட் வாய்ப்பு போடுங்கன்னா யாரும் கொடுக்க போகிறதும் கிடையாது. அலைய விட்டுருவாங்க, நாட்கள் வேஸ்ட் ஆகிடும். அதனால் அவனை இண்டிவிஜுவலாக முயற்சி பண்ணி அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதும் நல்ல விஷயந்தான். அப்படி ஷார்ட் ஃபிலிம் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து நல்ல சக்ஸஸ் ஆகிடும். ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போய் அங்கேயே யாரோ ஒரு தயாரிப்பாளர்கிட்ட காமிச்சு அவங்க வந்து அந்த படத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க ஊர்லேயோ, அதாவது டேரக்டரோட ஊர்லேயோ இல்லை தயாரிப்பாளர்களோட ஊர்லேயோ அந்த படத்தை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் நல்ல விஷயந்தான். ஏன்னா வாய்ப்பு கிடைக்கலன்னு மாதிரி ஒரு வாய்ப்பை உருவாக்கிட்டு தான் ஆகணும். ஸோ படத்தை எடுத்து முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது எங்கே கொண்டு வரணும் அப்படின்னா சென்னைக்கு தான் கொண்டு வரணும். ஏன்னா இங்கே தான் வந்து சென்சார் இருக்குது, இங்கே தான் க்யூப் இருக்குது, இங்கே தான் வந்து வியாபாரம் இருக்குது. வியாபாரம் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த தயாரிப்பாளர் போட்ட காசை அப்போ தான் திருப்பி எடுக்க முடியும். அது இங்கே தான் இருக்குது. சரி, ஓகே, படம் முடிஞ்சாச்சு. படத்தை எடுத்துக்கிட்டு இங்கே வந்தாச்சு, சென்சார் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா, சென்சார் பண்ணியாச்சு, நான் வியாபாரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ட்டு அப்படியே வந்து படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. வியாபாரத்துக்கு ஒரு முயற்சி பண்ணுவாங்கள்ல. அந்த வியாபாரம் பண்ணும்போது அந்த படத்தை வாங்குறதுக்குன்னு வர ஆட்கள் யாரெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அனுபவப்பட்டவர்கள், ஒரு நாற்பது வருஷமாக சினிமாவில் இருக்கிற ஆட்கள் தான் வியாபாரிகளாக இருக்காங்க. புதுசாக யாரும் வந்து இங்கே கடையை விரிச்சுக்கிட்டு சூட்கேஸை பிரித்து வச்சுக்கிட்டு வாங்க வாங்க நான் படத்தை வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு யாருமே இங்கே கிடையாது. ஸோ அப்போ அந்த பழைய வியாபாரிகள் எல்லாமே ரொம்ப அனுபவம் வாழ்ந்தவர்களாக இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு கோடி ரூபா போட்டு இந்த படத்தை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோ, அதை பிரித்து அவங்க விற்கும்போது அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸாவது லாபம் வர மாதிரி அளவுக்கு அந்த படத்தில் கண்டென்ட் இருக்கணும், விஷயம் இருக்கணும், கதை, comedy, songs, fight, sentiment, emotion, இது எல்லாம் இருக்கணும். இது இவங்க பிரித்து எப்படி விற்பாங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, ஹிந்தின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லா லாங்குவேஜுக்கு விற்கும்போது எல்லா லாங்குவேஜுக்கும் பிடிக்கிற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்கணும். ஆனால் இப்போ அந்த படங்கள்ல எல்லாம் அது எல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அது காரணம் என்னென்னா அந்த பசங்களுக்கு அனுபவம் இன்மை. இதை தான் நான் சொல்ல வரேன். அனுபவம் இல்லாமல் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறதுனால அந்த பையனோட வாழ்க்கையும் போயிடுது, தயாரிப்பாளரோட வாழ்க்கையும் போயிடுது. சினிமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸின்னு எல்லாமே நினச்சிக்கிட்டு வராங்க. ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப டஃப்பு. ஆனால் நீங்கள் முறையாக தொழிலை கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. டஃப்புன்னு சொல்கிறேன், ஈஸின்னு சொல்கிறேன் அப்படின்னா நீ தொழிலை கற்றுக்கிட்டால் ஈஸி, கற்றுக்கலன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பு. நாமளும் நம்ம லைஃப்பை அழிச்சிக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சினிமா மேலே வர தயாரிப்பாளர்களையும் நம்ம அழிச்சு விட்டுறக்கூடாது. இது நிறைய நடக்குது. இப்போ நான் சொன்ன அந்த ஒரு விஷயம் இருபது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும். என்ன ஷாக்காக இருக்கும் அப்படின்னா, இந்த இருபது வருஷம் எடுத்துங்க, இந்த டுவெண்ட்டி இயர்ஸில் புதுசாக சினிமாவுக்குள்ளே வந்து டைரக்டராக, ஒரு தயாரிப்பாளராக, கேமராமேனாக, நடிகராக பெருசாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். மீதி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் தோல்வி தான் சந்திக்கிறாங்க. இந்த தோல்வி சந்திச்சவங்க யாரையுமே உங்களுக்கு தெரியாது. காரணம் என்னென்னா, நீங்கள் ஜெயிச்சு ஃப்ரேமில் வராங்கல்ல, அவங்கள மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். தோற்றவங்க யாரையுமே உங்களுக்கு தெரியாது. தோற்றவங்களை அத்தனை பேருமே எங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு டைரக்டர் தயாரிப்பாளர்களுக்கு தெரியாது, ஒரு வியாபாரியாக இருக்காங்கல்ல அவங்களுக்கு தெரியும். நாங்கள் அதை பார்க்குறோம். அப்போ நமக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, இந்த பசங்கள்லாம் வந்து வந்து இப்படி தோற்று போகிறாங்களே, சினிமா மேலே ஆர்வமாக வராங்க எல்லாருமே. நாமளும் வந்து ஒரு கால காலகட்டத்தில் ஒன்றுமே தெரியாமல் ஒரு கிராமத்துலேருந்து தான் வந்தோம். ஆனால் நம்மளாம் வந்து ஒரு இருபது வருஷம் தொழிலை கற்றுக்கிட்டோம். நான்லாம் இருபது வருஷம் கற்றுக்கிட்டேங்க. இருபது வருஷம்ன்றது ரொம்ப ரொம்ப லாங் டைம் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா கடைசி வரைக்கும் சினிமாவில் தான் நான் இருக்கணுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். அப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நான் கற்றுக்கணும். அதாவது டைரக்ஷன் மட்டும் கற்றுக்கிட்டால் பத்தாது. டைரக்ஷனில் கொஞ்ச நாள், கேமராவில் கொஞ்ச நாள், எடிட்டிங் கொஞ்ச நாள், மேனேஜராக, ஆர்ட் டைரக்டராக எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ணணும். நம்ம மூச்சு இருக்கிற வரைக்கும் சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் எல்லா துறையும் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ வர பசங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தால் நான் கற்றுக்கிட்டேன், ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் யூடியூப்பை பார்த்தேன், நான் வந்து ஃபேஸ்புக்கை பார்த்தேன். அதாவது யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கிலலாம் நிறைய இன்ஸ்டியூட் வருது. இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பித்து நடத்துகிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒருத்தர் கூட டேரக்டர் கிடையாது. அதாவது அந்த சினிமாவில் வந்து ஒரு பத்து படம் எடுத்துருக்கணும், பத்து படம் எடுத்து ஒன்று ஜெயிச்சிருக்கணும், இல்லை தோற்றுருக்கணும். அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பித்து சொல்லிக் கொடுக்கலாம். அப்போ அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது இந்த புதுசாக வர பசங்களுக்கு வந்து அது பதியும். ஓஹோ, இது நம்ம செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது பதியும். ஆனால் எந்த படமுமே எடுக்காமல், சினிமா அனுபவம் இல்லாமல் இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சுட்டு அவங்க சொல்லித்தராங்க. அதை போய் அவங்க எல்லாமே கற்றுக்கிட்டு வராங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு செயல். நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு ஜாப் இது கிடையாது. உலகத்திலேயே பெஸ்ட்டு ஜாப் இது. விலை உயர்ந்த பொ பொருள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப மாசான மீடியா. இதுக்கு தான் வந்து ரொம்ப அனுபவம் தேவைப்படுது. அனுபவம் இல்லாதவங்க வந்து இங்கே ஒன்று கூட பண்ண முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. சாதாரணமாக ஒரு பொட்டி கடை வைக்கிறவங்க கூட அதுக்கு ஒரு அனுபவம் தேவைப்படுது. இல்லைன்னா அந்த அந்த பொட்டி கடை வந்து லாஸ் ஆகிடும், அந்த கடையை ரன் பண்ண முடியாது. அப்போ சினிமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரே நாளில் அவங்கள தூக்கி கொண்டு போய் உச்சத்தில் வைக்கும். ஒரு ஆயிரம் கோடி வச்சுக்கிட்டு கார்பரேட் ஓனரை கூட யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களை உலகம் ஃபுல்லாக தெரியும். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு மீடியா அது. அப்போ அந்த மீடியாவுக்கு புள்ள போகும்போது நம்ம எவ்வளோ விஷயத்தை நம்ம முறையாக தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தை சுத்தமாக தெரிஞ்சுக்கல. இந்த பிஸ்னஸாக நம்ம போய் படங்களை பார்க்கும்போது எம் நமக்கு ஒரு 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 புரிதல் வரும். அப்போ அந்த பசங்க என்னென்னா எங்கேயும் போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண முடியல, முறையாக போய் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்கிற அளவுக்கு காசு இல்லை. ஏன்னா எந்த இன்ஸ்டியூட்டுக்கு போனாலும் நீங்கள் நாலு லட்சம் கட்டு, அஞ்சு லட்சம் கட்டு, பத்து லட்சம் கட்டுங்கன்னு பணத்தை பெருசாக கேட்குறாங்க. அப்போ சென்னையில் வந்தோ இல்லை வேறு ஊருக்கு போயிட்டோ பணத்தையும் கட்டி ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு அங்கே போய் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் படிக்கிற அளவுக்கு காசும் கிடையாது. அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து அவங்களால ஃபினான்ஷியலாக பேலன்ஸ் பண்ண முடியல. அப்படின்னும் போது நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, அந்த பசங்களால் அவங்க ஊரில் இருந்துக்கிட்டு என்ன அளவில் பணத்தை கட்ட முடியுமோ அந்த அளவு ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பித்தா என்ன அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. அதாவது அவங்களால என்ன பணம் கட்ட முடியுமோ, எவ்வளோ நாள் படிக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்ஸ்டியூட் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் தமிழ் திரைப்பட பயிற்சி மையம், தமிழ் ஃபிலிம் ட்ரைனிங் இன்ஸ்டியூட். இது முறையாக பதிவு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபதுலேயே பதிவு பண்ணியாச்சு. இப்போ ஆரம்பித்து இப்போ நல்லா போயிட்டுருக்கு. இப்போ பசங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பசங்களும் நம்மகிட்ட பேச வராங்க. பேச வரும்போது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. சூப்பர். உண்மையிலேயே எனக்கு அந்த இளைஞர்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பக்கா முட்டாளாக இருக்கான். மூஞ்சில் காரி துப்பலாமான்னு தோணுது. அவன் ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு அவனே ஒரு கதை எழுதி வச்சுட்டு இந்த கதையை நான் விற்கணுங்கிறான். ஓ, எங்கேயோ ஒரு ஊரில் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு உன் கதையை விற்கும்போது சினிமாவிலேயே பத்து வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவன் கதையை வந்து எழுதாமலா இருப்பான். இது நம்ம ஒரு மெசேஜாக போடுறோமே, அவங்க என்ன நினைப்பாங்கன்ற அந்த பேசிக் நாலேஜ் கூட இல்லை. அதனால் சினிமாங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தொழில், சூப்பர் தொழில்.
இது இதில் வந்து நம்ம வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது உலகம் ஃபுல்லாக போய் சேர்ந்துட முடியும். இதுக்கு ஈக்குவலான பேர், புகழ், பணம் உலகத்தில் எதையுமே தராது. அந்த அளவுக்கு ஒரு புகழ், அது அந்தளவுக்கு ஒரு பெருமை வாழ்ந்த ஒரு தொழில் இது. இதுக்குள்ளே வரும்போது ஒன்று முறையாக போய் ஒரு டைரக்டர்கிட்ட தயவுசெய்து வேலை கற்றுக்குங்க. நீங்கள் வந்து இயக்குனர் ஆகணுமா, ஒரு டைரக்டர்கிட்ட போய் வேலை கற்றுங்க. ஒளிப்பதிவாளர் ஒளிப்பதிவாளராக ஆகணும்னா ஒரு கேமராமேன்ட்ட கற்றுங்க. தயாரிப்பாளராக ஆகணும்னா ப்ரொடக்ஷனில் உள்ளே போயிட்டு ஒரு ரெண்டு மூணு படத்தில் ஒர்க் பண்ணுங்கள். இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அசட். நீங்கள் கோடி கோடியாக பணத்தை எடுத்துக்கிட்டுலாம் அங்கே வரணும்னு அவசியமே கிடையாது. பணம் சினிமாவுக்கு தேவை கிடையாது. இங்கே வந்து உண்மையான உழைப்பும் நல்ல அனுபவம் இருந்தால் இங்கே நீங்கள் வந்து அதை முதலீடாக போட்டு இங்கேருந்து தான் கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகணும். அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஒன்று முறையாக போய் ப்ராக்டிக்கலாக கற்றுங்க. இல்லைன்னா எங்கள் இன்ஸ்டியூட் இருக்குது, இல்லைன்னா நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. அதாவது ப்ராப்பரான, நான் சொல்கிறது ப்ராப்பரான இன்ஸ்டியூட், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு டைரக்டர் தயாரிப்பாளராக இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சவங்க அத்தனை பேரும் சினிமாவை சொல்லித்தர முடியாது. உங்களுக்கு சொல்லித்தர ஒரு டைரக்டர் தயாரிப்பாளராக இருக்கணும். அப்படிப்பட்ட இன்ஸ்டியூட்டை கண்டுபிடிச்சி நிறைய கேள்விகளை கேட்டு நீங்கள் யார் சொல்லித்தர போகிறா அப்படின்றத கேள்வி கேட்டு நீங்கள் பணத்தை கட்டிக்கிட்டு முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சினிமாவுக்குள்ள வாங்க, உங்களுக்கு வெற்றி காத்திருக்கு. இப்போ இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் பசங்க பேசுறத ரொம்ப அசால்ட்டாக பேசுதுங்க. அதுக்கு தான் நான் இருபது வருஷம் இருபது வருஷமாக யாருமே ஜெயிக்கலைங்க. இருபது வருஷமாக யாருமே ஜெயிக்கலை. சினிமாவிலேயே முறையாக பத்து வருஷம் இருபது வருஷம் இங்கே கஷ்டப்பட்டு உழைச்சி தொழிலை கற்றுக்கிட்டு வந்தால அவன் தான் தொடர்ந்து இங்கே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கான். புதுசாக வந்தவங்க இருபது வருஷமாக யாருமே ஜெயிக்கல, ஒரு பர்சன்டேஜ் தான். மீதி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அனுபவத்தின் மூலயமா இங்கே வந்தவன் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால தான் சொல்கிறேன், இங்கே அனுபவம் தான் முதலீடு, அனுபவம் தான் இங்கே வந்து ஜெயிக்கும். வேறு எதுவுமே இங்கே ஜெயிக்காது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு முறையாக தொழிலை கற்றுக்கிட்டு அங்கே ஜெயிச்சிடலாம். இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தலகணத்தோட எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு கதை எழுத தெரியும், எனக்கு நடிக்க நடிக்க தெரியும், நான் யூடியூப்பை பார்த்தேன், உலக சினிமா பார்த்தேன்னால இங்கே வேலைக்கே ஆகாது, வேலைக்கே ஆகாது. தயவுசெய்து இது ஒரு நல்ல வீடியோவாக எடுத்துக்கோங்க. சினிமாவுக்குள்ளே வரவங்க உங்களுக்கு தேவை பணத்தை எடுத்துகிட்டு வராதிங்க, அனுபவத்தை தான் வேணும். அப்போ அந்த அனுபவத்தை எங்கே எடுத்துக்க முடியும்? ப்ராக்டிக்கலாக எடுத்துக்க முடியும், ஒரு இன்ஸ்டியூட்டில் எடுத்துக்க முடியும். வந்து முறையாக கற்றுக்குங்க. ஒரு வருஷம் ஆகட்டும், ரெண்டு வருஷம் ஆகட்டும், அஞ்சு வருஷம் ஆகட்டும், பத்து வருஷம் கூட ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் படம் பண்ணுங்கள், கன்ஃபார்மாக ஜெயிச்சிருங்க. நம்மளாம் ஒரு இருபத்தி ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஆசை, ஒரு படம் பண்ண உடனே டைரக்டர் ஆகிடணும், ப்ரொடியூசர் ஆகிடணும் ஆசை. நான் பண்ணவே இல்லையே. அவ்வளோ நாள் முறையாக நான் கற்றுக்கிட்டேன். டைரக்டர் சங்கர் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிறார், இவ்வளோ நாளாக ஏன் நிற்கிறார்? அவர் ஒர்க் பண்ண படம் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுங்க. பதினெட்டு படம். அதாவது என்னுடைய குரு எஸ் ஏ சந்திரசேகர், இளைய தளபதியின் அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள்ட்ட தான் பதினெட்டு படத்துக்கு அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக, அசோசியேட் டைரக்டராக, கோ டைரக்டராக தொடர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கார். அப்போ அந்த பொறுமையை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ நாள் ஒரு மனுஷன் ஒர்க் பண்ண முடியுமா? அவனுக்கு குடும்பம், பொண்டாட்டி, புள்ள, கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கும். ரெண்டு படம் பண்ணோமா, அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுமா, தொழிலை கற்றுக்கிட்டா அவர் டைரக்ட் பண்ணி சம்பாதிச்சுட்டு போகணும் அப்படின்ற மென்டாலிட்டி நீங்கள் இருக்கீங்களே. அவங்க அவர் வந்து அப்படி இல்லை, நானும் அப்படி இல்லை. அப்படிலாம் இல்லாத தான் அவர் இன்றைக்கி வந்து நம்பர் ஒன் பிரம்மாண்டமான டைரக்டராக நிற்கிறார். இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ படங்களை பண்ணிவிட்டு இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி ரெண்டு படம் பண்ணிக்கிட்டு ஒரு வியாபாரியாகவும் இருந்துக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் நிற்கிறேன்னா அந்த அனுபவம் தான் எனக்கு கை கொடுக்குதே தவிர என் பணம் என் கை கொடுக்கல. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, அனுபவம் தான் சினிமா, வேறு எதுவுமே சினிமா கிடையாது. பணம் கோடி கோடியாக எடுத்துக்கிட்டு வந்தோம் போகிற தோற்று தான் போயிருக்காங்க. ஆனால் அனுபவத்தை எடுத்துகிட்டு வந்தவங்க யாரும் தோற்றதா சரித்திரமே கிடையாது. முதல்ல தொழிலை கற்றுக்கங்க, முறையாக கற்றுக்குங்க. மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ அது ரெண்டு வருஷம் கூட ஆகட்டும். நாங்கள் இருபது வருஷம் கற்றுக்கிட்டு இருக்கும்போது ஏன் நீங்கள் ரெண்டு மூணு வருஷம் கற்றுக்கூடாது? தொழிலை முறையாக கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே வாங்க. தோல்வின்றதை நீங்கள் சந்திக்க மாட்டீங்க, வெற்றியை மட்டும்தான் சந்திப்பீங்க. இது என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். இன்றைக்கி டைம் டைம் பத்து மணி. அதாவது இவ்வளோ முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் சினிமாவில் இருந்ததுக்கு அப்புறம் கூட பத்து மணி வரைக்கும் நான் ஒர்க் பண்ணுறேன். இன்றைக்கும் ஒரு ஒரு புது அசிஸ்டன்ட் டைரக்டர், எனக்கு எதுவுமே தெரியல, நான் புதுசாக இன்றைக்கி தான் சினிமாவுக்கு வந்திருக்கேன்ற மைண்ட் செட்டை நான் பண்ணிக்கிட்டு என்னுடைய அசிஸ்டன்ஸ்லாம் இப்போ தான் அனுப்பிச்சி விட்டேன். ஒன்பதே முக்காவுக்கு தான் ஆஃபீஸ் விட்டு போகிறாங்க. காலைல ஒம்பது மணிக்கு வந்தாங்க. எவ்வளோ டெடிக்கேஷன்ஸ், எவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுறாங்க. இன்றைக்கி இதுக்கு மேலே போயிட்டு நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு என்னுடைய நான் தூங்கணும். அப்போ ஒரு இவ்வளோ தோ இவ்வளோ நாட்கள் ஒரு அனுபவத்தை எடுத்ததுக்கு அப்புறம் கூட நாம் வந்து ஒரு ஒரு முறையாக கற்றுக்கணும், முறையாக வந்து நம்ம செய்யணும், இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு சின்சியராக வேலை செய்கிற மாதிரி புதுசாக வரவங்களுக்கு அப்போ எவ்வளோ தேவைன்றதை உங்களே டிசைட் பண்ணிக்க. பாய்.